ஹரி ஓம் மகா காளி. மாங்காடு வேம்புலி மாரியம்மன் ஆலய வளாகத்தில் அருளாட்சி செய்து வருகிற ஜேஷ்டாதேவி கேட்கும் வரங்களை வாரி வழங்குகிற உன்னத தெய்வமாக தன்னடக்கமாய் தன் இருப்பை வெகுவாக விமர்சையாக வெளிப்படுத்தாமல் ஒருவித தவக்கோலத்தை பூண்டிருக்கிற அந்த ஜேஷ்டாதேவியினுடைய பெருமைகளை பேசுவது என்பது ஒரு பேரானந்தத்தை தரக்கூடியது. அந்த ஜேஷ்டாதேவியினுடைய வழிபாடு வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் சுக்கிர ஓரையில் உத்தேசமாக மாலை 5:30 மணியிலிருந்து 6:30 மணி அளவில் நடைபெறுகிற அந்த வழிபாடு எண்ணற்ற வாரங்களாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இயற்கை சீற்றங்கள், கடும் மழை, புயல் வெள்ளம் இப்படி எத்தகைய நிகழ்வுகளாக இருந்தாலும், பக்தர்கள் வந்தாலும் வரவில்லை என்றாலும் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஓர் அபிஷேக ஆராதனை வழிபாடுகளை விடாமல் தொடர்ந்து வருகிறார்கள் ஆலய பூசாரிகள். அந்த ஜேஷ்டாதேவி பூமியில் புதையுண்டு பின்னர் சற்றே வெளிப்பட்டிருக்கிறாள். அதனால் இன்றைக்கும் ஒரு பள்ளத்தில் அவள் அடக்கமாக அமர்ந்திருக்கிறாள். தன் இருப்பை சமூகத்தில் காட்டாதவள் போல அவள் காட்சி தருகிறாள். சமதளத்துக்கு கீழாக அவள் இருக்கிறாள். ஒரு கரித்துண்டு பலகாலம் பூமியில் புதையுண்டிருந்தால் அது வைரத்துண்டாக மாறிவிடும் என்கிற ஒரு விஞ்ஞான உண்மை போல அவள் எத்தனையோ நூறாண்டுகள் அந்த பூமிக்கு அடியில் புதையுண்டிருந்து பின்னர் வெளிப்பட்டிருப்பதின் விளைவாக அவள் ஒரு வைரமாக ஜொலிக்கிறாள். அவளை ஒரு கற்சிலையாக பார்க்க இயலாது. உயிருள்ள பேசும் தெய்வமாக வரும் பக்தர்கள் அனுபவிக்கிறார்கள். அந்த ஆலயத்தினுடைய பூசாரியிடம் பேசுகிற போது அம்பாள் எப்படி பேசுவாள் என்பதற்கான அனுபவங்களை சொல்கிறார்கள். அப்படி பேசுகிற போது உத்தரவாக தான் கழுத்தில் அணியப்பட்டிருக்கிற மலர் மாலைகளை அவள் அவிழ்த்து கீழே தள்ளுகிற காட்சிகளை எண்ணற்ற முறை எண்ணற்ற பக்தர்கள் கண்டு அனுபவித்திருக்கிறார்கள். அங்கே அருகே வரக்கூடிய மிக மிக சாதாரண ஜனங்கள் தங்கள் வீட்டு தேவதையாக அந்த தெய்வத்தை கொண்டாடுகிற பாங்கு, அவளுக்கு ஆராதனைகள் செய்கிற போது அந்த பீடத்தை சுற்றி மஞ்சள் பூசி கோலமிட்டு கூடி கொண்டாடுகிற நிகழ்வு, அவரவர் வீட்டிலிருந்து எண்ணெய் எடுத்து வந்து விளக்கேற்றுகிற பாங்கு, தங்கள் வீடுகளில் செய்து கொண்டு வருகிற பிரசாதங்களை பலருக்கும் விநியோகித்து மகிழ்கிற அந்த சூழ்நிலை எல்லாம் ஒரு பழங்கால குடும்பத்தில் நாம் உலாவுகிற ஒரு உணர்வை தரக்கூடிய ஒரு அனுபவமாக இருக்கிறது. பலர் முயன்று முயன்று அந்த ஆலயத்துக்கு செல்கிறார்கள். எவ்வளவு முயன்றும் இன்னும் செல்ல முடியல என்று சொல்பவரும் இருக்கிறார்கள். அவளுடைய அனுமதி வேண்டும் அல்லவா? அந்த ஒரு ஏகாந்தமான நிலையில் வெட்ட வெளியில் சுற்றி அமர்ந்து அவள் நடுவே அமர்ந்திருக்க அவளுக்கு நடக்கிற அந்த ஆராதனைகளை எந்தவித தள்ளும் முள்ளும் இல்லாமல் இடிச்சுக்கிட்டு எட்டி எட்டி பார்த்து செத்த நவுருங்க என்று ஒருத்தரை ஒருத்தர் சங்கடப்படுத்தி கொள்ளாமல் எல்லோரும் சகஜமாக தரையில் அமர்ந்து வழிபடுகிற அந்த நிலை ஒரு தனித்துவம் மிக்க ஒரு வழிபாடு. அது அடியேன் பேசுகிற இந்த வார்த்தைகளெல்லாம் உண்மைதானா என்கிற ஒரு வினா எழுகிறவர்கள் சனிக்கிழமைகளில் நடக்கிற அந்த ஆராதனையில் ஒரு முறை போய் பங்கெடுத்து பாருங்கள். ஒரு அற்புத மனோ அனுபவம் கிடைக்கும். நீங்கள் உள்ளே போன பிறகு சாதாரணமாக இருக்கும். என்ன சாதாரணமாக ஒரு பள்ளத்தில் ஒரு தெய்வ கற்சிலை இருக்குது, இதுக்கு தான் இவ்வளோ வர்ணனை கொடுத்து பேசினாரான்னு கேட்கும் உங்கள் மனசு. ஆனால் அந்த வழிபாடுகள் முடிவுற்று நீங்கள் அந்த ஆலயத்தை விட்டு வெளியேறுகிற போது பிரிய மனமில்லாமல் பிரிந்து வருவீர்கள். அவ்வளவுதானா? இன்னும் நம்ம அடுத்த சனிக்கிழமை எப்போ வரும்னு ஏங்க தொடங்குகிறது அந்த மனது. அந்த ஆலயத்தில் விடாது மழை பெய்தாலும் வழிபாடு நடக்கிறதுன்னு சொன்னோம் இல்லையா? அந்த வீடியோ காட்சியை இப்போ இணைத்திருக்கிறோம்.
ஓம் தாய் வழிபாட்டில் முதல் தாய் தெய்வமே ஜேஷ்டா லக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் பாற்கடலில் தோன்றிய அன்னையே ஜேஷ்டா லக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் உத்தால மகரிஷி பத்தினியே ஜேஷ்டா லக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் சுகமான நித்திரை அருளும் நித்ரா தேவியே ஜேஷ்டா லக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் கழுதை வாகனம் அமர்ந்த தாயே ஜேஷ்டா லக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் துடைப்பம் கரத்தில் ஏந்தினாய் ஜேஷ்டா லக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் தரித்திரம் யாவையும் நசிப்பவளே ஜேஷ்டா லக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் வெண்புகை வடிவத்தில் காட்சி தரும் தாயே ஜேஷ்டா லக்ஷ்மியே போற்றிவோம். கருணை மிகுந்தவளே ஜேஷ்டா லக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் எல்லோருக்கும் முன் தோன்றிய மூத்தவளே தவ்வையே ஜேஷ்டா லக்ஷ்மியே போற்றிவோம். தயவு செய்வாய் தாயே, உன் திருவடி போற்றுகிறோம் ஜேஷ்டா லக்ஷ்மியே போற்றிவோம்.
இப்போ அந்த வேம்புலி மாரியம்மன் ஆலயத்திற்கு திருப்பணி நடைபெறுவதற்கு அரசு ஆயத்தமாகி வருகிறது. அதற்கான திட்டம் தீட்டி அனுமதி கொடுத்திருக்கிறது. அந்த வேம்புலி மாரியம்மன் ஆலயமே ரொம்ப விசேஷமான ஆலயம். ஆனால் சிதலமடைந்து காட்சி தரும். அதனால் இப்போ திருப்பணிக்கு ஏற்பாடு நடக்குது. அந்த ஆலயத்தில் ஒரு சுங்க விநாயகர் இருக்கிறார். ரொம்ப விசேஷமான விநாயகர். ஒரு காலத்தில் அந்த பகுதி சுங்கச்சாவடியாக இருந்திருக்கிறது. அரச காலங்களில் அத்தகைய நிலை அந்த ஆலயத்துக்கு இருந்திருக்கிறது. அந்த எல்லையை கடக்கக்கூடியவர்கள் அந்த மாங்காடு என்கிற அந்த ஊர் ஒரு பெரும் வனப்பகுதியாக இருந்த காலத்தில் அங்கு ஒரு சுங்கச்சாவடியாக இருந்து அந்த சுங்கத்தை காவல் காக்கிற, சுங்கத்தை வரவு செலவு பார்க்கக்கூடிய இடத்துல அந்த விநாயகர் இருந்து அவருக்கு சுங்கவரி செலுத்தி இருக்கிறார்கள். ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த விநாயகர். மூலஸ்தானத்தில் இருக்கிற அந்த வேம்புலி மாரியம்மன் ரொம்ப ஒரு 1000 ஆண்டுகளுக்கு மேலான தெய்வங்கள். எண்ணற்ற மனிதர்கள், ஜனங்கள் பல பல தலைமுறைகளாக வழிபட்ட வம்சாவளி பாரம்பரியத்தை கொண்டிருக்கிற அந்த ஆலயம். இந்த திருப்பணி நடைபெற இருக்கிற இந்த நேரத்தில் இதுகாரும் தன்னை பள்ளத்தில் வைத்துக்கொண்டு நாடி வரும் பக்தர்களை மேட்டில் அழைத்து சென்ற அந்த ஜேஷ்டாதேவி அம்பாளுக்கு மழைநீர் தங்காத வண்ணம் ஓர் அமைப்பை இந்த திருப்பணி குழுவினர் அமைத்து தர வேண்டும். அப்படி அமைத்து தருவோர் வாழ்வில் ஒரு பெரும் ஏற்றத்தை, மாற்றத்தை, ஒளியை தரக்கூடியவளாக அம்பாள் இருப்பாள். இத்தகைய ஒரு நற்பணியை செய்யணும்னு நினைக்கிறவர்கள் வாழ்க்கையில் இது உண்மையிலே ஒரு பெரும் பாக்கிய நிகழ்வாக இருக்கும். அதை அருள் கூர்ந்து செயல்படுத்த வேண்டும். இது நமது கோரிக்கை. ஹரி ஓம் மகா காளி.